Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஒன்பதாவது நாள் இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் டே அம்மா வீட்டிலேருந்து வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறோம். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா பல சோதனைகள் வந்துச்சு. இந்த பூஜை ஆரம்பித்ததுலேருந்தே ஊருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. சரி அங்கேயே போய் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னும் போது இங்கே நம்ம வீட்டில் மட்டும் கரெக்டாக ஒரு நைட்டே பார்த்தீங்கன்னா ஃப்யூஸ் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா நமக்கு வந்துச்சு. இன்னொன்று நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி பல சோதனைகள் நமக்கு வருது. ஸோ அதையும் மீறி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நம்ம வந்து ஒரு மூன்றரை நாலு மணி அந்த டயத்தில் எந்திரிச்சிட்டு வாசலில் வந்து பெருக்கிட்டு கோலம் போட்டுட்ருக்கேன். கலர் கோலப்பொடி நில வாசல்லையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம திருஷ்டிக்கு வைப்போம் இல்லையா லெமன், ஸோ அதையும் ஒரு சைடு மஞ்சள் ஒரு இதில் குங்குமம் வச்சு வச்சிட்ருக்கேன். அதே மாதிரி நிலைக்கே வந்து பூ வச்சிட்ருக்கோம். சிறப்பாக இந்த மார்னிங் பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கலர் கோலப்பொடியெலாம் அம்மா லாஸ்ட் டைம் வாங்கினது போல். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. நம்ம இன்னும் புதுசு வந்து இனிமேல் ஸ்டாக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிறத வச்சு இப்போதைக்கு நான் வந்து கலர் கோலப்பொடி போட்டிருக்கேன். அதே மாதிரி முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா எண்ணெய் அப்புறம் திரி விளக்கு எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் திரி போட்டு வச்சாச்சு. மார்னிங் வந்து விளக்கேற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து நான் நைட்டு வந்தேன். நைட்டு வந்துட்டு சாப்பிட்ட உடனே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டோன்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோடனே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் யாருமே வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணலை, நான் மட்டும் தான் எந்திரிக்க போகிறேன். ஸோ அதனால் என்னென்ன வேணுமோ எல்லாமே காலையில் தேட முடியாதுல்ல. இது இது அம்மா வீடு புதுசாக என் அவங்க எங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து முன்னாடி நாளே செட் பண்ணிட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா ஃப்யூஸ் போயிருந்தனால எனக்கு வந்து விளக்கேற்றுறதுப்ப லைட் இல்லை. ஸோ it's okay. பக்கத்து வீட்டிலலாம் லைட் இருந்துச்சு, ஆனால் நமக்கு வீட்டில் மட்டும்தான் பிரச்சனை. ஃப்யூஸ் ஏதோ போயிருந்துச்சு, லூஸ் கனெக்ஷன் ஏதோ இருந்தது. அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி பற்றி சூடம்லாம் காட்டினதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்டை ஹஸ்பண்ட் கரெக்டாக ஃபோன் பண்ணியிருந்தார். அந்த டைமில் கேட்டுட்டு கரெக்டாக ஃப்யூஸ் போ இந்த மாதிரி லூஸ் கனெக்டடாக இருக்கணும்னு அவர் கரெக்டாக இப்படி பண்ணணுன்னு நானும் பண்ணேன். இப்போ அப்புறம் வந்துடுச்சு. ஸோ அப்படியே வந்து விளக்கேற்றின அடுத்த நிமிஷமே வந்து வீட்டில் கரண்ட்டும் வந்துடுச்சு. ஸோ அதுவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. நைட்டே போன கரண்ட்டு, பட் வந்து எப்படி காலையில் இருட்டில் பூஜை பண்ணுறதா அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இல்லை நம்ம ரெகுலராக பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபோன் நிறைய ஃபோன் மூணு பேரோட ஃபோன் இருந்துச்சு. ஸோ ஃபோனோட லைட்ஸ்லேயே வச்சு வச்சு அழகாக விளக்கேற்றி அன்றைக்கி பூஜையை வந்து நிறைவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி குப்புட்டு அக்காவோட பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்களே, ஸோ அவங்களையெல்லாம் உட்கார வச்சு என்கேஜ் பண்ணிவிட்டு அப்படியே ஏதாவது எழுத வைக்கிறது, படிக்க வைக்கிறது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் ட்ரைபாடை கொண்டு வர மறந்துட்டேன் என்னோடது. ஸோ அப்போ வந்து அப்பா வந்து என்னப்பா இது என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் வந்து கையிலே வச்சு வச்சு எடுக்கிறத பார்த்துட்டு, சரி எனக்கு இந்த மாதிரி ட்ரைபாட் வேணும், ரிங் லைட் இல்லைன்னா ட்ரைபாட் ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு கேட்கும்போது தேனியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு எங்கேயுமே கிடைக்கல அது. அப்புறம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு ஷாப்பில் போய்ட்டு எனக்கு ரிங் லைட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்போதைக்கு எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரிங் லைட்டில் வந்து என்ன பிரச்சனைனா, ஒழுங்காக அந்த ரிங்கு வந்து நிற்காது. ஸோ நம்ம ஃபோனை வந்து அங்கே ஹேங் பண்ண உடனே, ஃபோனை மாட்டின உடனே என்ன ஆகும்னா ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, பழைய ரிங் லைட்லேயும் வந்து செல்லோ டேப் வச்சு ஃபுல்லாக அப்படியே டைட்டாக கவர் பண்ணியிருப்பேன். வெறும் அந்த ஃபோனை மட்டும், ஃபோன் மாட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஹோல்ட் பண்ணுறோம் இல்லையா, ஃபோன் ஹோல்டரை மட்டும் நம்ம திருப்பிக்கிற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இப்போ புது ரிங் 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 லைட்டும் அதே ப்ராப்ளம் தான் பண்ணுது. பட் வந்து ஃபஸ்ட் டே நல்லா இருந்துச்சு, செகண்ட் டே ரொம்ப ஒரு மாதிரி விழுக ஆரம்பிக்குது. ஸோ அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை செல்லோ டேப்பே போட்டு விட்டணுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா இது பேசிக்கான ஒரு இதுதான், பிராண்டு கிடையாது. இந்த ஊரில் அவ்வளோதான் கிடைக்கும். தேனியில் எல் பிராண்டடு இதெல்லாம் கிடைக்காது. நம்ம அமேசான் அந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட் இதில் போட்டால் தான் உண்டு. நம்ம இப்போ போட்டு அது வரதுக்கு ஒன் வீக் ஆகுமா? ஸோ அது வரைக்கும் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் அர்ஜென்ட்டுக்கு வாங்கியாச்சு. அப்பா போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. அன்றைக்கி பாருங்கள், சோதனை மேலே சோதனை நடந்துச்சு. சின்ன பசங்க வந்து டேப்பில் இருக்க கீழே இருக்க ஒரு டேப் மாதிரி இருக்கும், அதை திறந்து விட்டுட்டாங்க போல், அது ஒரு மாதிரி உடஞ்சிருச்சு. ஸோ உடஞ்ச உடனே வீடு ஃபுல்லாக தண்ணியாகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அப்புறம் தெரிஞ்ச ஒரு சித்தப்பா வந்து அந்த துணியெல்லாம் வச்சு நல்லா அடைச்சி விட்டு போனாங்க. அடுத்த நாள் தான் ப்ளம்பர் வச்சு ஒர்க் பண்ணோம். ஸோ ரொம்ப சோதனையாக நடந்துச்சு. ஸோ எப்படியும் அந்த பூஜையை வந்து சிறப்பாக பண்ணியாச்சு. ஒன்பதாவது நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக பண்ணியாச்சு. இதோட இந்த வீடியோ அவ்வளோதான் முடிக்கிறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா என்னன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.